வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பூச்சட்டி எடுத்தல், கழுகுமரம் ஏறுதல், பூ மிதித்தல் போன்றவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கழுகுமரம் ஊண்டுதல் நத்தம் காந்திநகர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு. நாளை பூப்பல்லாக்கு நடக்க இருக்கிறது. நாளை திண்டுக்கல்லில் அமைந்துள்ள கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற உள்ளது. இத்திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சார்பில் இந்த வருடம் புதிதாக மண்டபப்படி உரிமை வழங்கப்பட்டது. இந்த உரிமையை திரு விஷ்ணு முருகேசன் அவர்கள் மூலமாக பெறப்பட்டது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு திண்டுக்கல் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் அழைப்புதல் விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி தாலுகா கீழப்பாட்டரைக்குறிச்சி கிராமத்தில் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தேவேந்திர தன்னார்வ கட்டளை நடத்திய கருத்தரங்க கூட்டம் நடைபெற்று முடிந்தது. இதில் சமுதாயம், பொருளாதாரம், அரசியல் ஆளுமை பற்றி கலந்துரையாடல் நடைபெற்று முடிந்தது. இது காலை பதினோரு மணி அளவில் தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற்று முடிந்தது. இதில் சுமார் அறுபது பேர் பதினெட்டு வயது முதல் இருபத்தை இருபத்தைந்து வயது உட்பட்டவர்கள் நாற்பத்தைந்து பேர் கலந்து கொண்டனர். இதில் முன்னின்று செயல்பட்டவர்கள் ராஜேஷ் மேலப்பாவூர், கனகராஜ் கம்பளி, மணிமாறன் கீழப்பட்டரைக்குறிச்சி, மதியழகன் மேலப்பாவூர் மற்றும் ஊர் பெரியவர்கள். இவர்களை ஒருங்கிணைந்து செயல்பட்ட பொறியாளர் சிவநாதன் அவர்களுக்கும் தேவேந்திர தன்னார்வ கட்டளையின் தலைவர் திரு தங்கராஜ் அவர்களுக்கும் மருதமலர் உறவுகள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. மக்கள் விடுதலை கட்சியில் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு மாநாட்டு விழா கரூரில் நடைபெற உள்ளது. இதில் மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் திரு முருகவேல் ராஜன் அவர்கள் வருகை தர உள்ளார். தலைமை வழக்கறிஞர் திரு பாண்டியன் தலைமை தாங்க உள்ளார். இடம் B L A Amrit in Mahal, Kovai main road, Karur. Marudhamalar உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மார்ராஜ் தேவேந்திரர் நெல்லையிலிருந்து. நன்றி.